வீழும் ஜனநாயகம். வீழும் ஜனநாயகம். ஆயிரம் பேர்கள் அரசியல் செய்கிறார் ஆடி அடங்கிடும் மட்டினிலே. அவர் ஆசை அழியலை அற்பத்தனங்களும் ஆளும் கனவில் அலைகிறதே. அட பேயிடம் கூடவும் பேசுவார் கூட்டணி பெற்று கதிரை அமர்ந்திடவே. அட பேயிடம் கூடவும் பேசுவார் கூட்டணி பெற்று கதிரை அமர்ந்திடவே. வாக்கு பிச்சை எடுக்கிறார் மக்களை காக்கவா பஞ்சாதி பிள்ளைக்கு சேர்ப்பதற்கு. ஆயிரம் பேர்கள் அரசியல் செய்கிறார் ஆடி அடங்கிடும் மட்டினிலே. அவர் ஆசை அழியலை அற்பத்தனங்களும் ஆளும் கனவில் அலைகிறதே. அட பேயிடம் கூடவும் பேசுவார் கூட்டணி பெற்று கதிரை அமர்ந்திடவே. வாக்கு பிச்சை எடுக்கிறார் மக்களை காக்கவா பஞ்சாதி பிள்ளைக்கு சேர்ப்பதற்கு. நீங்களே மன்னவர் என்று உசுப்புவோர் நீலி கண்ணீரை வடித்திடுவார். நீங்களே மன்னவர் என்று உசுப்புவோர் நீலி கண்ணீரை வடித்திடுவார். உங்கள் நிம்மதி ஒன்றே எனது கனவென்று நிற்க நடக்க உரைத்திடுவார். உங்கள் நிம்மதி ஒன்றே எனது கனவென்று நிற்க நிற்க நடக்க உரைத்திடுவார். ஒரு தீங்கு வராது இனியங்கள் காலத்தில் தீர்ப்பம் பிரச்சனை யாவும் என்பார். ஒரு தீங்கு வராது இனியங்கள் காலத்தில் தீர்ப்பம் பிரச்சனை யாவும் என்பார். வாக்கு சேர்த்துமே வாக்கு சேர்த்துமே வென்று ஜெயித்த பின் எங்கள் திக்கங்கிருக்கென்று கேட்டிடுவார். நீங்களே மன்னவர் என்று உசுப்புவோர் நீலிக் கண்ணீரை வடித்திடுவார். உங்கள் நிம்மதி ஒன்றே எனது கனவென்று நிற்க நடக்க உரைத்திடுவார். ஒரு தீங்கு வராது இனியங்கள் காலத்தில் தீர்ப்பம் பிரச்சினை யாவும் என்பார். வாக்கு சேர்த்துமே வென்று ஜெயித்த பின் எங்கள் திக்கங்கிருக்கென்று கேட்டிடுவார். மூலதனம் முதலீடுகள் அற்றதிவ் மோச அரசியல் கேட்டிடுமின். மூலதனம் முதலீடுகள் அற்றது இவ் மோச அரசியல் கேட்டிடுமின். வாயால் முக்கி முழங்கியே வாக்குறுதி அள்ளி மூலைக்கு மூலை பொலி மொழி பொழிபவரின் பொய்கள் வேலைக்கு ஆகாது என்று விளங்கியும் வேறு வழியில்லை என்று இவரின் பின்பு வேலை பதவி உயர்வு குலையுது வீழும் ஜனநாயகத்தின் திறன். மூலதனம் முதலீடுகள் அற்றதிவ் மோச அரசியல் கேட்டிடுமின். வாயால் முக்கி முழங்கியே வாக்குறுதி அள்ளி மூலைக்கு மூலை பொழிபவரின் பொய்கள் வேலைக்கு ஆகாது என்று விளங்கியும் வேறு வழியில்லை என்று இவரின் பின்பு வேலை பதவி உயர்வுக்கு உலையுது வீழும் ஜனநாயகத்தின் திறன்.